நல்லா இருக்கும். இது எப்படி சொல்ல, அவன் கிடக்குறான், இது நல்லா இருக்கு. அந்த மலை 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 மருத மலை மலை மருத மலை. ஸோ என் மனசுல இருந்து ஒரு ஆழமான ஒரு விஷயம் திரும்ப எனக்கு வந்திருக்கு நண்பர்களே. நண்பர்களே இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு மலை மேலே ஏறிட்டு இருக்கோம். நண்பர்களே வந்துட்டு கொடை ரோடுக்குள்ள வந்திருக்கோம் நண்பர்களே. நான் டென்த்து படிக்கும் போது வந்தது, அதுக்கப்புறம் இப்போ தான் வாரேன். நண்பர்களே நாங்கள் வந்துட்டு குட்டியாக க்யூட்டான ஒரு ரூமாக பார்த்துருக்கோம். ஹாய் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். ஸோ எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் சூப்பராக இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்துட்டு ட்ரிப்பு ட்ரிப்புன்ட்டு பல நாளாக உழம்பிட்டு சரி ஒரு சின்ன ட்ரிப்பாக ஒன்று போடுவோம் அப்படின்னு நாங்கள் எங்கே போகிறோம்னா கொடைக்கானல் போகிறோம் நண்பர்களே. எஸ், நாங்கள் வந்துட்டு கொடைக்கானல் போகலாம்னு எப்போவுமே நாங்கள் சடனாக தான் பிளான் பண்ணுவோம். நாங்கள் வந்துட்டு கரெக்டாக பிளான் பண்ண எதுவுமே நடக்க மாட்டேங்குது. அதனால பார்த்தீங்கன்னா நாங்கள் சடன் சடனாக பிளான் பண்ணி இப்போ ட்ரிப் போய்கிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக நான் இன்னைக்கு தூங்கவே இல்லை. ஒரு சீரீஸ் பார்த்துட்டு இருந்தேன், லெகசீஸ்ன்னு பார்த்துட்டு இருந்தேன். அதை பார்த்து முடிக்கும் போது மணி நாலு மணி. எங்கள் அப்பாவை எழுப்பி, எப்போ வாங்க நம்ம ஊட்டி போகலாம் கொடைக்கானல் போகலாம்னு சொல்லிகிட்டே இருந்தோம்ல, இப்போ கிளம்புவோம், நான் முழிச்சிருக்கேன். எங்கள் அப்பா சொல்லுவாங்க, நீ தூங்கிட்டீங்கன்னா எந்திரிக்கவே மாட்டேன், உன்னை அந்த நாளை கூப்பிட்டே போக முடியும். ஐ மீன் தூங்கிட்டேன்னா தூங்கிடுவேன் அப்படியே. அதனால அந்த நாள் வந்துட்டு கிளம்பி போக முடியாது அப்படிங்கிறதுனால இப்போ தான் முழிச்சிருக்க, சரி எங்கே போகலாம் அப்படின்னு கேட்டாங்க. ஊட்டி போகலாமா கொடைக்கானல் போகலாம்னு பார்த்தோம். ஊட்டி போயிடுவோம் ஒரேடியா அப்படின்னு பிளான் பண்ணி ஊட்டி தான் நண்பர்களே கிளம்பிட்டு இருக்கோம். அண்ட் எல்லாமே பேக் பண்ணியாச்சு. இப்போ ஒன்று ஒன்றா எடுத்து வச்சுட்ருக்கேன். இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா எனக்கும் எங்கள் அப்பாவுக்கும் சேர்த்து ட்ரெஸ்ஸஸ்லாம் உள்ளே இருக்கு நண்பர்களே. கார் அன்லாக் பண்ணியிருக்க மாட்டாங்க எனக்கு தெரியும், பண்ணியிருக்காங்களே. ஸோ எஸ், நம்ம எல்லாத்தையும் தூக்கி உள்ளே வச்சிடலாம். வாங்க நண்பர்களே, இன்றைக்கி வந்துட்டு எங்கள் கூட சேர்ந்து நீங்கள் வந்து ஊட்டி இல்லை, சாரி சாரி கொடைக்கானல் தான் பார்க்க போகிறீங்க. ஏன்னா ஃபுல் வீடியோலையும் ஊட்டி சொல்லிட்டு இருக்கேன், கொடைக்கானல் வாங்கப்பா. நண்பர்களே நம்ம கிளம்பிட்டோம். டீமன் வந்துட்டு அவனுக்கு தெரியுது இவங்க எங்கேயோ போகிறாங்களே அப்படின்ட்டு. ஸோ நிறைய பேர் வந்துட்டு டாக்ஸ் எல்லாம் எங்கே விட்டு போவீங்கன்னு கேட்பீங்க. நாங்கள் வந்துட்டு இங்கே டாக் கேர் இருக்குது நண்பர்களே. அவங்க வந்துட்டு வீட்டுக்கு வந்து சாப்பாடு வச்சுருவாங்க டைரெக்டாக. நம்மளுக்கு இங்கே கேமராலாம் இருக்கிறனால நம்ம கரெக்டாக பார்த்துடலாம், இவன் சாப்பிட்றானா எப்போ வைக்கிறாங்க எல்லாம் கரெக்டாக பார்த்துருவோம். ஸோ அதனால இவங்களுக்கு வந்து சாப்பாடு வந்து ரெகுலராக கரெக்டான டைமுக்கு வந்து வச்சுருவாங்க அவங்க வந்துட்டு. அண்ட் நம்ம பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்துட்டு சூப்பராக வயிறு நல்லா பொத்தாங்குட்டி மாதிரி ரெண்டு பேருக்கும் நல்லா சாப்பாடு வச்சுட்டு தான் போகிறோம் காலையில். அதுக்கப்புறம் அவங்க வந்துட்டு ஒரு ஆஃப்டர்நூன் போல் அடுத்த நைட் அந்த மாதிரி சாப்பிடுவாங்க. ஸோ அதனால் பிரச்சனை இல்லை. Two days two and half days கிட்டே போக போகிறோம். எனக்கு பிள்ளைங்களை மிஸ் பண்ணுறோம். பட் எனிவேஸ் ஓகே நண்பர்களே, நம்ம அப்படியே வெளியே கொஞ்சம் பார்க்கலாம். அந்த எக்ஸாம்லேருந்து நம்ம போவே இல்லை, எக்ஸாம் முடிச்சதுலேருந்து எங்கிட்டும். ஸோ ஓகே போகலாம் அப்படின்னா கிளம்பியாச்சு. வாங்க.
வழி நடத்துகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
நாங்கள் ஆண்டவரே தகப்பனே, என் ஜீவனுள்ள தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். அடியின் மீது அடியின் பிள்ளையோடு நீர் இருங்க ஆண்டவரே. தம்முடைய உம்முடைய பாதுகாப்பின் கரம் எங்களோடு இருக்கட்டும். உம்முடைய கிருபை எங்களுக்கு முன் செல்லட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே தகப்பனே, ஆமென் ஆண்டவரே தகப்பனே, அல்லேலூயா ஸ்தோத்திரம். ஆண்டவரே எங்கள் பயணத்தை நீர் ஆசீர்வதிங்க ராஜா. ஆண்டவரே தகப்பனே, அல்லேலூயா ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, அல்லேலூயா.
நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு வீட்டில இருந்து கிளம்பிட்டோம். நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் நம்மளோட டைம், நம்ம வீட்டிலேருந்து கிளம்புற டைம் சிக்ஸ் டுவெண்ட்டி சிக்ஸ் ஆகுது, சிக்ஸ் தேர்ட்டி. ஸோ எஸ், நாங்கள் அங்கே எத்தனை மணிக்கு ஆஃப்டர்நூன் தான் போகணும்னு நினைக்கிறேன் நண்பர்களே கொடைக்கானலுக்கு. ஸோ எஸ், இப்போ நம்ம வந்துட்டு போய்கிட்டு இருக்கோம். அண்ட் ரொம்ப கொடைக்கானல் வந்துட்டு நாங்கள் போனதே கிடையாது. போயிருக்கோமா ஃபேமிலியாக? போனதே கிடையாது. ஏன்னா நாங்கள் நான் டூர் எப்போ நான் ஒரு டென்த்து படிக்கும்போது நினைக்கிறேன் நண்பர்களே. அப்போ வந்துட்டு ஸ்கூல் டூர்.
காய்ச்சல் என்ன உனக்கு?
ஆ காய்ச்சல், சரியான காய்ச்சல் நண்பர்களே.
சரியான காய்ச்சல்.
அங்கே போன பிறகு தான் எங்கள் ஃப்ரெண்ட்ஸோடலாம் உட்காந்து என்னென்னமோ சாப்பிட்டோம். நல்லா புளியோதரெல்லாம் சாப்பிட்டோம். எல்லாம் நைட்டு சாப்பிட்டுட்டு காலைல சரி காய்ச்சல். மொதல் உடம்பு வலிக்கிற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஃபுல் காய்ச்சல். பட் அந்த காய்ச்சலே நான் ஃபுல்லாக கொடைக்கானல் சுற்றி பார்த்தேன். சுற்றி எங்கே பார்த்தேன், ஃபுல்லாக பஸ்ஸில் லாஸ்ட்டு சீட்டில் படுத்து தூங்க தான் செஞ்சேன். ஸோ அப்போ போனதான் கொடை கொடைக்கானல். பட் நாங்கள் வந்து ஃபேமிலியாக அதில் தான் போனதே கிடையாது. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு இப்போ நாங்கள் போகிறேனே சொல்லலாம் நண்பர்களே, பெஸ்ட்டாக சுற்றி பார்க்குறதுக்கு. ஸோ ரெண்டு நாள் இருக்குது, நம்ம வந்துட்டு சூப்பர் சூப்பராக வந்துட்டு சுற்றி பார்க்க போகிறோம். ஸோ எஸ், இந்த வீடியோ பார்க்கும்போது நாங்கள் வந்துட்டு இன்னொரு நாள் அங்கே இருப்போம்னு நினைக்கிறேன் நீங்கள் பார்க்கும்போது. அதனால் ஏதாவது ஸ்பெசிஃபிக்காக ஸ்பாட் இந்த மாதிரி இங்கே போங்க அங்கே போங்கன்னு ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் தட்டி விடுங்க, கண்டிப்பாக போயிடலாம். நண்பர்களே, நான் வந்துட்டு நல்லா தூங்கிட்டேன். எவ்வளோ நேரம் ஆச்சு? ரெண்டு மணி நேரமா? ம் எவ்வளோ நேரம் ஆச்சு?
ம் கொடை ரோடுக்கு வந்தாச்சு. வாடிப்பட்டி.
வாடிப்பட்டி வந்திருக்காங்களா? அதனால இப்போ தான் டீ வாங்கிட்டேன் நண்பர்களே. அது அந்த ரெண்டு நிமிஷம் நான் என்ன பேசணும்னு எனக்கே தெரியல நண்பர்களே. எந்திரிச்ச உடனே அதாவது கொடைக்கானல் மலை ரோட்டுக்கு கீழே வந்துட்டோம்னு நினைக்கிறேன். இப்போ டீ குடிச்சோன்னா ரெஃப்ரெஷ்ஷாக இருக்குது நல்லா. அண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்துட்டு என்னம்மா என்ஜாய் பண்ணாமல் இப்படி தூங்கிட்டு இருக்கேன்னு கேட்டிங்கன்னா, நான் சுத்தமாக தூங்கவே கிடையாது. இந்த இப்போ தூங்கினதான் இந்த ஆறு ஆறரைக்கு கிளம்பி இப்போ எட்டு ஒம்பது மணி ஆக போகுது. எட்டு ஐம்பது கிட்ட வந்துட்டு நண்பர்களே, ஒம்பது மணி ஆக போகுது. ஸோ இவ்வளோதான். இன்னும் அங்கே ஏறும்போது தூங்கிடுவேன் நான். தூங்கிட்டு அங்கே போய் நம்ம நல்லா என்ஜாய் பண்ணுவோம், ஓகேங்களா? இப்போ வந்து நான் டீ குடிச்சிட்டு. நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு கொடை ரோடுக்குள்ளே வந்திருக்கோம் நண்பர்களே. இங்கே பாருங்க, பாலம்லாம் இருக்குது. இது யார் கட்டின பாலம்? So nice. இந்த பாலத்துக்கிட்ட இருந்து ஃபோட்டோ எடுத்தா அழகா இருக்கும். கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் பச்சை பசேன்னு இருக்கு நண்பர்களே. இதுக்கு தான் வீட்டை விட்டு வெளியே வரணும்னு சொல்லுவாங்க போல. நல்லா இருக்கா?
இந்த ஜிபே வந்ததுதான் வந்துச்சு, கையில பத்து பைசா வைக்கிறது கிடையாது நண்பர்களே, ஒண்ணுமே வாங்க முடியாது. ஜிபே நிறைய பேர் வந்து குட்டி குட்டி கடைலாம் போட்டு நல்லா குட்டி குட்டி பழங்கள்லாம் விற்கிறாங்க. நம்மகிட்ட காசு கிடையாது.
ஏடிஎம் இருக்கான்னு பாரு.
ஏடிஎம் இருக்கான்னு பார்த்து இப்போ ஏதாவது கையில எடுத்து வச்சுக்கணும். அப்படின்னு அவசரப்பட்டு ஏதாவது குட்டி குட்டி பழங்கள்லாம் வாங்கி சாப்பிடலாம். நண்பர்களே, இப்போ நம்ம எங்க இருக்கோம் தெரியுமா? வருத்தப்படாத வாலிப சங்கத்துல வந்துட்டு சிவகார்த்திகேயன் அவர்கள் எங்க இருப்பாங்களோ அந்த ஊர்ல தான் நம்ம இருக்கோம். சிலுக்குவார்பட்டி சிங்கம், செம்பு கலக்காத தங்கம் வந்திருக்கிறது. வருத்தப்படாத கரடிகள் சங்கம்.
ரேட்டா
ரீட்டாவை கூப்பிடுங்கடா, திண்டுக்கல் ரீட்டாவை வர சொல்லுங்கடா. ஏன்னா இங்க சாப்பிட்டா வடை மஞ்சள் கலர்ல இருக்கு, நாக்கு மஞ்சள் கலர்ல. நண்பர்களே, எனக்கு வந்துட்டு பிளான்ஸ் மேலே ரொம்ப பெரிய காதல் இருந்துச்சு ஒரு காலத்தில். அண்ட் அது கூட வந்துட்டு என்னோட லவ்வை வந்து ஒழுங்காக கண்டினியூ பண்ண முடியாதனால எல்லாமே செத்து போச்சு. அதனால நான் வந்துட்டு அதுகளை கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு வாங்கவே இல்லை நண்பர்களே. நாங்கள் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா அழகழகான செடிகள் இருக்கிறது. ஸோ என் மனசில் இருந்த ஒரு ஆழமான ஒரு விஷயம் திரும்ப எனக்கு வந்திருக்கு நண்பர்களே. அதாவது திரும்ப ஒரு கார்டன் நம்ம வந்துட்டு நம்ம வீட்டில் வைக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை வந்திருக்கு. சரி, இதில் ரெண்டு மூணு செடி ஏதாவது வாங்கலாமான்னு இருக்கேன், பார்ப்போம்.
இங்கிட்டு நல்லா
எனக்கு இந்த ஃப்ளவர் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ அந்த பிளான்ஸ் வச்சிருந்த கடையில் பார்த்தீங்கன்னா நாங்கள் இளநீர் குடித்தோம். இளநீர் குடிச்சிட்டு இப்போ வந்து நாங்கள் வந்துட்டு டைரெக்டாக ஊட்டி போய் ஊட்டியில் போய் லஞ்ச் சாப்பிட்றலாம்னு இருக்கோம் நண்பர்களே.
ஊட்டியில கட்டிமா கொடைக்கானல்
அதுதான் போனோம் லூஸ் மாதிரி. அவ்வளோ இதுலேயும் ஊட்டி ஊட்டினே வாயில வந்துட்டு இருக்கு எனக்கு, என்னன்னு தெரியல. ஸ்டார்டிங்ல இன்ட்ரோல பார்க்கணும், நாங்கள் ஊட்டி போறோம்னு பிளான் பண்ணிட்டோம் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்கேன். கொடைக்கானல் நண்பர்களே. ஸோ எஸ், இங்க பாருங்க மழை பாருங்க, முன்னாடி மழை இருக்கு. மலை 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 மருத மலை மலை மருத மலை, கொடைக்கானல் மலை, கொடைக்கானல் அழகா இருக்கா நண்பர்களே?
இது நல்ல இளநீர்.
நல்லா இருக்கு நண்பர்களே, நல்லா இருக்கும். இது எப்படி சொல்ல, அவன் கிடக்குறான், இது நல்லா இருக்கு. அந்த மாதிரி இந்த வீட்டுலயே சும்மா தூங்கி தூங்கி உளுந்து எடுக்கிறதுக்கு சும்மா நம்ம என்னமோ நல்லா இருக்கு. சும்மா வந்தாலே நல்லா இருக்கு நண்பர்களே. அப்படியே பச்சை பசேர்னு இருக்கு. அங்கங்க ரோட்ல இறங்கி இறங்கி ஒண்ணு குடிக்கிறது, ஒரு ஒரு பொருளா பாக்குறது, அந்த செடிகள் அந்த மாதிரி நிறைய நல்லா இருக்கு. இப்படி வாங்க, மைண்டுக்கு நல்லா இருக்கு நண்பர்களே. நண்பர்களே, இப்ப பாத்தீங்கன்னா நம்ம வந்துட்டு மலை மேல ஏறிட்டு இருக்கோம். ஸோ மலை மேல வந்துட்டு ஏறும் போது யாருக்கெல்லாம் இந்த மாதிரி தலை சுத்துறது வரும் நண்பர்களே? எனக்கு வந்துட்டு லைட்டா வந்துட்டு வயிற்று கலக்கும். ஐ மீன் உங் உங்கனக்குள்ள வந்துட்டு பட்டர்ஃப்ளைஸ்லாம் பறக்கும். அதுக்கப்புறம் இங்க பாருங்க, முள்ளோ முள்ளோ சுத்தி சுத்தி போகுது. எல்லாம் ஹேர்பின் பெண்டா இருக்கு நண்பர்களே. இப்படி போகுது, இப்படி போகுது, அப்படி போகுது, இப்படி போகுது. ஒண்ணு கண்ணை மூடி தூங்கிடணும், எனக்கு காத்துலாம் அடைக்க ஆரம்பிச்சிட்டு. ஸோ எஸ், மழை காட்டுறோம் உங்களுக்கு வாங்க நண்பர்களே. என் கழுத்துல வைக்கிறது கொஞ்சம் பிஞ்சு போயிருக்கும், அதை பார்க்காதீங்க. இங்க பாருங்க மழை பாருங்க, நம்ம மலையில இப்போ வந்துட்டு போய்கிட்டு இருக்கோம் நண்பர்களே. மழை நான் டென்த்து படிக்கும் போது வந்தது, அதுக்கப்புறம் இப்போ தான் வாரேன். எல்லா மரமும் வளர்ந்து அழகா இருக்கு நண்பர்களே, பாக்குறதுக்கு குளுமையா இருக்கிறது. நம்ம அப்பா டிரைவிங் பார்ப்போமா? எங்க அப்பா டிரைவிங் பார்க்கணும்னு எங்க அப்பா சிரிச்சிருவாங்க. அப்பா ஏ ஒண்ணும் இல்லைங்க, அவங்க தான் வந்துட்டு நான் ஓட்டுறத காட்டுனாங்க. ஆடாடா. நண்பர்களே, நமக்கு வந்துட்டு கொடைக்கானல் வந்தாச்சு. இங்க பாருங்க, எல்லாம் மலையில எவ்வளவு அழகா வீடு வீடா இருக்கு பாருங்க. நண்பர்களே, நம்ம வந்துட்டு இப்போ கொடைக்கானல் வந்தாச்சு. கொடைக்கானல்ல நாங்கள் வந்துட்டு ஹோட்டல் கிட்ட வந்திருக்கோம். ஸோ எஸ், இப்போ கொஞ்சம் போயிட்டு ஃப்ரெஷ்ஷாக ஆகிட்டு நம்ம அடுத்து வந்துட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். எப்படி எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம் வாங்க, நம்ம ஹோட்டல் ரூமுக்கு போகிறோம். நண்பர்களே, அமைதியாக இருக்குது, பயமா இருக்கு. நண்பர்களே, நாங்கள் வந்துட்டு குட்டியாக க்யூட்டான ஒரு ரூமாக பார்த்துருக்கோம். ஆ பேஸ்ட் ப்ரஷ்லாம் அந்த காருக்குள்ளே இருக்குப்பா, அந்த பெரிய பேக்கில் இருக்க எடுத்துகிட்டு வாங்க. சரியா நண்பர்களே, இப்போ வந்து நம்ம வந்து கொடைக்கானலில் வந்துட்டு செட்டில் ஆயாச்சு. நெக்ஸ்ட் வந்துட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது அண்ட் எங்கள் ரூம் டூர் கூட நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன். So stay tuned for that நண்பர்களே. ஸோ எஸ், நம்ம வந்துட்டு கொடைக்கானல் வந்தாச்சு நண்பர்களே. நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை பார்க்குறேன். ஸோ அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் brikiya shines. Tata bye see நண்பர்களே, பை.